காலைதோறும் புதியவை. மெய்யான விடுதலை. பிப்ரவரி இருபத்தி ஐந்து. ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். யோவான் எட்டு முப்பத்தி ஆறு. லெபனான் நாட்டில் கொடுமையான உள்நாட்டுப் போரில் ஐந்து வருடமாக பிணை கைதியாக வைக்கப்பட்டிருந்த பிரிட்டன் பத்திரிகையாளர் ஜான் மெக்கார்த்தி என்பவர் தன்னை விடுதலை செய்ய நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் மிக முக்கியமான நபர் ஒருவர் இருந்தார். இவருடைய விடுதலைக்காக முயற்சி செய்த அந்த மிக முக்கியமான நபரை ஜான் மெக்கார்த்தி சந்திப்பதற்கு இருபத்தி ஐந்து வருடங்கள் ஆயின. உலக ஐக்கிய நாடுகளின் தூதரான ஜேன் டொமினிகோ என்பவர்தான் அவர். அவர்தான் ஜான் மெக்கார்த்தி விடுதலைக்காக அதிகம் பரிந்து பேசிய நபர். அவரை சந்தித்த போது ஜான் மெக்கார்த்தி அவருடைய விடுதலைக்காக அவரிடம் தன்னுடைய இதயபூர்வமான வார்த்தைகளினால் மிகவும் நன்றி செலுத்தினார். ஏனென்றால் மெக்கார்த்தியையும் மற்றவர்களையும் விடுவிக்க ஜேன் டொமினிகோ தன்னுடைய சொந்த உயிரையே பணயம் வைத்தார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அதுபோலத்தான் விசுவாசிகளாகிய நாம் அதிகமாக போராடி பெற்றுக்கொண்ட விடுதலையை குறித்து தேவனுக்கு அதிகமாக நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எந்த வழிகளில் நமக்கு விடுதலை என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். பாவத்தின் பிடியிலிருந்து மாத்திரம் நமக்கு விடுதலை கொடுப்பது அல்லாமல் குற்றங்கள், அவமானம், கவலை, சாத்தானின் மூட நம்பிக்கைகள், தவறான போதனைகள் மற்றும் நித்திய மரணத்திலிருந்து நம்மை இயேசு விடுவிக்கிறார் என்பதை மனதில் வைத்து அவருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். யோபு இவ்விதமாக, எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல் தயவையும் எனக்கு பாராட்டினீர். உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. யோபு பத்து பனிரெண்டு. ஜான் மெக்கார்த்தி எப்படி தன்னுடைய விடுதலைக்கு காரணமாக இருந்த நபரை சந்தித்து அவருக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்தினாரோ, அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் நம்மை நம்முடைய எல்லா இக்கட்டுகளிலுமிருந்து நம்மை விடுதலையாக்க முடியும். அவர் நம்மை விடுதலையாக்கினால் நாம் மெய்யாகவே விடுதலையாவோம். இன்று உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிடியில் ஒரு பிணை கைதியாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். ஆனால் அவர் இன்று உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தமானது மெய்யாகவே அவர் உங்களை விடுதலையாக்கப் போகிறார். எல்லா கஷ்டங்களிலுமிருந்து நீங்கள் விடுதலையாகப் போகிறீர்கள். வியாதியின் பிடியிலிருந்தும் விடுதலையாகப் போகிறீர்கள். மனதில் இருக்கும் கஷ்டங்களிலுமிருந்து விடுதலையாகப் போகிறீர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உங்களை விடுதலையாக்கும்படி கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால் அன்போடு வாழ்த்துகிறேன். தேவன் உங்களை அபரிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். நீர் எங்களை முற்றும் முடிய விடுவிக்க வல்லவர் என்பதை விசுவாசித்து நன்றி ஏறெடுக்கிறோம் பிதாவே. ஆமீன்.